தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் மீது வன்மத்தை கக்கும் வெற்றிக்குமரன் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதுவரைக்கும் இவர் மேலே ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இவர் செய்யக்கூடிய அந்த கேலி கிண்டல்கள், அது மட்டும் கிடையாது, இவரும் புகழும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் போல் அவங்கள காட்டிக்கொள்வது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் யாரை எதிரியாக முன்னிறுத்துகிறார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் தமிழ் தேசியத்தைத்தான் முன்னெடுக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் யாருக்கு எதிராக உங்கள் கேள்விகளை முன்வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அதை விடுத்து முழுக்க முழுக்க சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் பேசுகிறீர்கள் என்றால் உண்மையிலே உங்களது நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருதா இல்லையா? இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மதுரை அரிட்டாப்பட்டி கிராம பொதுமக்களிடம் வந்து அவர்களுடைய பல போராட்டங்களுக்கு ஒற்றையாளாக நின்று அதற்கு தீர்வு தரணும்னு சொல்லிட்டு தெருவில் இறங்கி பேசுகிறது அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் செஞ்சிருந்தார். அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. நாம் இருக்கும் வரை இந்த திட்டம், டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வந்து வர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக அவருடைய பாணியில் பதிவு பண்ணிட்டு போயிருந்தாருங்க. ஆனால் இதில் என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, அது பேசி முடிச்சுட்டு அண்ணன் கிளம்புறதுக்குள்ளே மதுரை அரிட்டாப்பட்டி கிராம பொதுமக்களுடைய கடுமையான போராட்டம், மதுரை சமூக ஆர்வலர்கள் மற்றும் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம், அதாவது வெற்றிக்குமரன் அவர்களுடைய இயக்கமான தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் உள்ளிட்ட அரசியல் இயக்கங்கள் சார்ந்த போராட்டங்கள், சட்டப்பேரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர் வந்து கொஞ்சம் அவருக்கு நியாயமாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா கடைசி முறை வந்து அவர் தான் அந்த மேடை போட்டு கொடுக்குற அந்த வேலைகளும் அவரது கட்சி ஆட்களையும் அவர் உள்ளே வந்து இணைத்து அந்த மாவீரர் நாள் நடத்துவதற்கு மிக உதவி செய்திருக்கிறாருங்கிறதால அவரையும் பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கடுமையான எதிர்ப்பு, இதன் காரணமாகத்தான் வேறு வழியே இல்லாமல் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை நிறைவேற்ற மறுத்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அறிவித்திருந்தது திமுக அரசு. அதாவது இதற்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லையாம். ஒரு மாத காலமாக நடக்கும் போராட்டத்தை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டு எல்லாம் முடிந்துவிட்ட பிறகு பூட்டிய வீட்டிற்கு முன் சவுண்டு கொடுப்பது எதற்கு ப்ரோ அப்படின்னு சீமான் அவர்களை குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாத காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் இருந்தது அப்படின்ட்டு பேசுகிறது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான விஷயம். ஏன்னு கேட்டால் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணத்தில் இருந்து கொண்டு கட்சியை வலுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் அந்தந்த ஊரில் இருக்க பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற வரைக்கும் அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. படுகர் மக்களுக்கான பிரச்சனையை இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு அங்கே போய் பேசி அவர்களுக்கான விஷயத்தை சரி செய்து தரேன்னு சொல்லிட்டு அடுத்து தான் இந்த அரிட்டாப்பட்டிக்கு வராரு. அங்கே வருவதற்கு முன்பே இதுக்கான பிரச்சனை இருக்குன்னு தெரியும் போது அதற்கான போராட்டத்தை அறிவிச்சிட்டு வர்றாரு. அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிக்கும் போதே இந்த விஷயம் வந்து சட்டப்பேரவையில் வந்து பிரச்சனையாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக அரசு முடிச்சு வைத்தது. இதுதான் சரியான செய்தி. ஆனால் இந்த செய்தியை திரித்து மழுப்பி நாங்கள் தான் அந்த நிறுத்தி வைத்ததற்கான காரணம் சொல்லி பண்ணுறது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களை கேலி கிண்டல் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது தெரியல, அருவருப்பாக இருக்கிறது. இந்த மாதிரியான செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. உங்களது விருப்பம் போல உங்களது இயக்கத்தை மென்மேலும் வளர்த்துவிட வாழ்த்துக்கள் அண்ணா.